தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. Ulakelam sivamayam ஆன்மீக பீடம் அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சென்ற காணொளியிலே நாங்கள் சைவ சித்தாந்தம் என்ற எண்ணக்கருவை பற்றி பார்த்தோம். இன்றைய காணொளியில் சைவ சித்தாந்தம் என்பது ஒரு அறிவாராய்ச்சியல் ரீதியாக எப்படி வளர்ந்திருக்கும், வளர்ந்து வந்திருக்கும் என்ற முறையை சற்று நோக்குவோம். ஒரு தத்துவம் என்பது நிறுவப்பட வேண்டிய அல்லது நிரூபிக்கப்பட வேண்டிய துறையாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் சைவ சித்தாந்தமும் நிறுவப்படக்கூடிய, நிரூபிக்கக்கூடிய தத்துவத்துறையாக அமைந்திருக்கிறது. அதாவது சைவ சித்தாந்தம் என்பது ரெண்டு மூலங்களை அடிப்படையாக கொண்டு உருவான தத்துவத்துறை. ஒன்று பிரமாணங்கள், இன்னொன்று பிரமாண நூல்கள். இந்த இரண்டையும் அடிப்படையாக கொண்டுதான் சைவ சித்தாந்தம் என்கின்ற ஒரு தத்துவம் அறிவாராய்ச்சி ரீதியாக, அறிவியல் ரீதியாக, ஆராய்ச்சி ரீதியாக நிரூபணமாகின்றது. இப்பொழுது உதாரணமாக ஒரு குழந்தைக்கு அடிப்படையாக இருப்பது அம்மாவும் அப்பாவும். அம்மா அப்பா என்கின்ற இருவரும் இல்லாமல் ஒரு குழந்தையை நாங்கள் உருவாக்க முடியாது. தற்பொழுது விஞ்ஞானத்தில் சாத்தியமாகுகின்ற முறையில் வேறு வேறு விதமாக சொன்னாலும், உயிரியல் ரீதியாக நாங்கள் பார்க்கின்ற பொழுது, வாழ்வியல் ரீதியாக நாங்கள் பார்க்கின்ற பொழுது, ஒரு குழந்தைக்கு தாயும் தந்தையும் இல்லாமல் அந்த குழந்தையை உருவாக்க முடியாது. அதுபோலதான் தத்துவங்களும். தத்துவங்களும் என்பது ஒரு ஆதாரத்தை பற்றி பிடித்து உருவா உருவாக்கப்பட்டவையாகும். அந்த அடிப்படையில் பிரமாணம், பிரமாண நூல்கள் என்கின்றது தாயும் தந்தையும் போல அடிப்படையாக அமைகின்ற அறிவாராய்ச்சியாக இருக்கிறது. பிரமாணங்கள் என்று கூறுகின்ற பொழுது சைவ சித்தாந்தம் பத்து பிரமாணங்களை ஏற்றுக்கொள்கின்றது. இதனை நீங்கள் சிவஞான சித்தியார் என்கின்ற ஒரு சாத்திர நூலிலே நீங்கள் அளவை இயல் என்கின்ற பகுதியில் நீங்கள் கற்று அறியலாம். அதில் அளவை என்பது காண்டல், கருதல், உரை, அபாவம், பொருள், ஒப்பு ஆறு என்பர். அளவை மேலும் ஒளிபு உண்மை ஐதீகத்தோடு இயல்பு என நான்கு. அளவை காண்பர் அவை இவற்றின் மேலும் அறைவர் அவையெல்லாம் அளவை காண்டல் கருதல் உரை என்று இம்மூன்றினுள் அடங்கிடுமே என்ற ஒரு பாடலில் அழகாகச் சொல்கிறார்கள். அதாவது அளவை இயல் என்பது ஆறாக இருந்து பின்பு நான்காகி மொத்தம் பத்தாகி பின்பு சுருங்கி அளவை என்பது காண்டல், கருதல், உரை என்ற மூன்றினுள் அடங்கி விடுமாம் என்று அந்த பாடல் சொல்லுகிறது. அதாவது இந்த அளவை என்பது அளந்து கூறுவது. இப்ப காண்டல் என்பது புலக்காட்சி என்றும் பிரத்தியட்சம் என்றும் சொல்லுவார்கள். கண்ணால் காண்பதை கொண்டு நாங்கள் உண்மை என்று நம்பிக்கொள்வது, இது வந்து காட்சியாகும். இதை பிரத்தியட்சம் என்று சொல்லுவார்கள். கருதல் என்பது அனுமானம். அனுமானம் என்பது தெரிந்த ஒன்றிலிருந்து தெரியாத ஒன்றை ஊகித்து அறிவது. உதாரணமாக மலையடிவாரத்தில் புகை தெரிவதை கொண்டு நாங்கள் அங்கு நெருப்பு இருக்கின்றது என்பதை அனுமானித்துக் கொள்வதைப் போல, இதைத்தான் கருதல் என்று சொல்லுவார்கள். மூன்றாவது உரை. உரை என்று கூறுவது அனுபவவாதிகளினுடைய மகான்களுடைய வாக்குகள். இப்பொழுதும் நாங்கள் மூத்தோர் பேச்சை சொல்லை நாங்கள் தட்டக்கூடாதென்று கூறுவார்கள். காரணம், அந்த உரையில், அனுபவ உரையில் உண்மைகள் உண்டு. ஔவையாருடைய மூதுரை என்கின்ற ஒரு நூலை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். மூதுரை என்றால் என்ன? முதுமையான கருத்துரை என்று பொருள்.
ஔவையார் இயற்றிய நூல். அப்ப அதில் சொல்லப்பட்ட கருத்துக்கள் எல்லாம் மிக மிக முக்கியமான கருத்துக்கள், மிக ஆழமான கருத்துக்கள், எங்களோட வாழ்வியலில் பயன்படக்கூடிய கருத்துக்கள். அந்த உரைகளை அடிப்படையாக கொண்டு நாங்கள் அந்த வாழ்வியல் பற்றிய உண்மையை உணர்ந்து கொள்ளலாம். ஆக காண்டல், கருதல், உரை என்கின்ற மூன்று பிரமாணங்களும் சைவ சித்தாந்தத்தினுடைய பிரமாணங்கள் பிரமாணங்கள் என்று ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. இப்ப பதி என்கின்ற ஒருவர் இருக்கிறாரா இல்லையா, இறைவன் என்பவர் உண்டா இல்லையா என்பது ஒரு ஐயமான வாதம். இதற்கு சைவ சித்தாந்தம் விடை சொல்கிறது. எப்படி விடை சொல்கிறது? இந்த காண்டல், கருதல், உரை ஆகிய மூன்று பிரமாணங்களையும் கொண்டு இறைவன் என்பவன் இருக்கின்றான், அவன் உண்மையானவன், அவன் நித்தியமானவன் என்ற கருத்தை சைவ சித்தாந்திகள் துணிந்து நிறுவுகின்றார்கள். இதே போல ஆன்மா என்பது உண்டா என்று கேட்டால் ஆம், ஆன்மா உண்டு என்ற கருத்தையும் இந்த காண்டல், கருதல், உரை என்கின்ற முப்பிரமாணங்களை கொண்டு சைவ சித்தாந்திகள் நிரூபிக்கின்றார்கள். ஆக பதி, பசு, பாசம் என்கின்ற முப்பொருள்களை உண்மை என்று நிரூபிப்பதற்கு சைவ சித்தாந்திகள் இந்த முப்பிரமாணங்களையும் மூலமாக கொண்டிருக்கின்றார்கள். இது பற்றிய விளக்கங்களை நீங்கள் பதினான்கு மெய்கண்ட சாஸ்திர நூல்களிலும் கண்டு தெளிந்து கொள்ளலாம். உதாரணமாக சிவஞான போதத்தினுடைய முதலாவது சூத்திர பாடலை எடுத்துக்கொண்டால் இந்த மூன்று அளவைகளினுடைய சிறப்பு உங்களுக்கு நன்கு தெளிவாக விளங்கும். அவன், அவள், அது எனும் மூவினையின்மையில் தோன்றிய திதியே ஒடுங்கி என்று தொடங்குகின்ற பாடலிலே பதியானவன் உண்மையானவன். எப்படி உண்மையானவன் என்பதை உலகை கொண்டு அந்த உலகை படைத்த ஒரு கடவுள் இருக்க வேண்டும். உலகு இல்லாமல் அதனை படைக்கின்ற ஒரு நிமித்த பொருள் ஒருவன் கட்டாயம் இருக்க வேண்டும் என்பதை அந்த பாடல் உங்களுக்கு உணர்த்தி காட்டுகின்றது. அதை நீங்கள் அந்த பாடலில் கண்டு தெளிவாக புரிந்து கொள்ளலாம். இதே போல சைவ சித்தாந்தத்திற்கு அடிப்படையாக விளங்குகின்ற நூல்கள் என்ற வகையில் முதலில் இடம்பெறுகின்ற நூல் வேதங்கள் ஆகும்.
இரண்டாவது நூல் சிவாகமங்கள் ஆகும். மூன்றாவது நூல் திருமுறைகள் ஆகும். நான்காவது நூல் பதினான்கு மெய்கண்ட சாஸ்திர நூல்கள் ஆகும். இதில் வேதங்களும் ஆகமங்களும் இறைவனால் அருளப் பெற்றவை. அது இறை நூல்கள். எமது சமயத்தினுடைய சைவ சமயத்தினுடைய முதல் நூல்கள் என்ற கருத்து திருமூலருடைய திருமந்திரத்தில் மிக தெளிவாக பதிவாகி இருக்கின்றது. வேதமோ ஆகமம் மெய்யா இறை நூல் என்று அவர் அழுத்தி சொல்லியிருக்கின்றார். அதாவது வேதங்களும் ஆகமங்களும் இறைவனால அருளப்பெற்றவை. அது இறை நூல் என்பதோடு மட்டுமில்லாமல் அது எமது சமயத்தினுடைய முதல் நூல்கள் என்ற வகையிலும் சிறப்பு பெறுகின்றது என்று அவர் கூறியிருக்கின்றார். இதை சைவ சித்தாந்த சாஸ்திர நூல்களும் மிகச் சிறப்பாக சொல்லுகின்றது. அதாவது வேதம் என்பது பொது நூல், சிவாகமம் என்பது சிறப்பு நூல்களாகும் என்று சித்தாந்த சாஸ்திர நூல்களிலே மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பாக சிவஞான சு சித்தியாரின் சுபக்க பாடல் பதினைந்திலே பிறநூல் திகழ்பூர்வம் சிவாகமம் என்று ஒரு பாடலிலே, அதாவது வேதங்கள் பொது நூலாகவும் ஆகமங்கள் சிறப்பு நூலாகவும் அமைந்திருக்கின்றது என்ற விளக்கத்தை அது கூறுகின்றது. ஆக வேதங்களும் ஆகமங்களும் சைவ சித்தாந்தத்தினுடைய பிரமாண நூல்கள் என்ற கருத்து முக்கியத்துவப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இந்த வேத ஆகம கருத்துக்களிலிருந்து விரிவு பெற்றவைதான் இந்த திருமுறைகள். நாயன்மார்கள் பாடிய இந்த தேவார திருவாசக பதிகங்கள் தமிழில் வெளிவந்தது உங்களுக்கு தெரியும். அத்தனையும் வேதங்களின் சாரமானது, ஆகமங்களின் சாரமானது. அப்ப வேதங்களையும் ஆகமங்களையும் நீங்கள் தமிழில் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டுமாக இருந்தால் நீங்கள் தேவாரங்களையும் திருவாசகத்தினையும் முழுமையாக அறிந்து கொண்டாலே நீங்கள் வேதத்தையும் ஆகமத்தையும் கற்ற பயனை அறிந்து கொள்வீர்கள். அதனால தான் வேதங்களுக்கும் ஆகமங்களுக்கும் முக்கியமான பிரமாணமாக இருப்பது தேவார திருவாசக நூல்கள். இது தமிழில் அமைந்தவை. இதன் விரிவாக்கமே பதினான்கு மெய்கண்ட சாஸ்திர நூல்களாக எமக்கு விளங்கியிருக்கின்றது. இந்த பதினான்கு மெய்கண்ட சாஸ்திர நூல்களையும் எங்களுக்கு அருளியவர்கள் சந்தானாச்சாரியார்கள். இவர்களை புறச்சந்தான குரவர்கள் என்று கூறுவார்கள். நான் முன்பு காணொளியில் கூறியது போல மெய்கண்ட தேவர், அருணந்தி சிவாச்சாரியார், உமாபதி சிவாச்சாரியார், மறைஞான சம்பந்தர் என்கின்ற சந்தானாச்சாரியார்கள் அருளிய மெய்கண்ட சாஸ்திர நூல்கள் பதினான்கும் இந்த சைவ சித்தாந்தத்தின் பிரமாண நூல்களாகும். நீங்கள் ஒரு சந்தேகம் ஒன்றை கிளப்பலாம், இந்த நான்கும் எப்படி சைவ சித்தாந்தத்தின் பிரமாண நூலாகும்? அதற்கு விடைகள் இருக்கின்றது. நாங்கள் ஆழமாக அவற்றை கற்றுக்கொள்ள வேண்டும். கற்றால்தான் அது பற்றிய விளக்கங்களை புரிந்து கொள்ளலாம். அதற்காக உங்களுக்கு சிறு விளக்கம் கூறுகிறேன். வேதங்களில் எங்கு இருக்கிறது சைவ சித்தாந்தம்? வேதங்கள் என்று கூறுகிற பொழுது இருக்கு, யசூர், சாமம், அதர்வணம் என்று நான்கு வகைப்படும். இதிலே யசுர்வேதம் என்பது சைவ வேதமாகும். ஏன் சைவ வேதம் என்று கூறுகிறேன் என்று சொன்னால், அங்கு உருத்திரன் என்கின்ற கடவுள் யசுர்வேதத்தில் இருக்கின்றான். யசுர்வேதத்திலே உருத்திரனை போற்றுகின்ற பாடல்கள் ஏராளம் இருக்கிறது. அதிலே ஒரு மந்திரம் இருக்கின்றது, சதருத்திரியம். சதருத்திரியம் என்றால் என்ன என்று கேட்டால், உருத்திரனுக்கு நூறு நாமங்களை உச்சரித்து போற்றுகின்ற வழிபாடு ஆகும். அந்த சதருத்திரிய பகுதிதான் சைவ சித்தாந்தத்தினுடைய அடிப்படையான ஒரு செழும் புதையல் ஆகும். அதாவது அந்த சதருத்திரியத்திலே ஒரு நாமம் வருகிறது, சிவதராய. சிவதராய என்று சொல்லுவது இன்று சைவர்கள் செவிக்கப்பாலதான பஞ்சாட்சர மந்திரமான சிவாய நம என்று சொல்லப்படுகின்ற அந்த மந்திரமாகும். தற்காலத்தில் சாஸ்திர நூல்கள் இந்த சிவாய நம என்ற மந்திரத்தை சிவபெருமானுடைய திருமேனியாகவும் சிவபெருமானுடைய தத்துவமாகவும் விளக்கி கூறுகின்றார்கள். இதற்கு சான்று உண்மை விளக்க பாடலிலே இருக்கிறது. தோற்றம் துடியதனில் தோயும் திரியமைப்பில் சாற்றிடும் அங்கியிலே சங்காரம் ஊற்றமாய் ஊன்று மலர் பதத்தை உற்ற திரோத முக்தி நான்ற பல பதத்தை நாடு என்ற பாடல் இதற்கு சான்றாகும். ஆக வேதங்களிலே இருக்கின்ற சிவபெருமானை பற்றிய சிவதராய என்ற குறிப்பு எப்படி சைவ சித்தாந்த சாஸ்திரமாக மாறியிருக்கின்றது என்பதை நீங்கள் கண்டுகொள்ளலாம். இப்படியாகத்தான் வேதங்கள் சைவ சித்தாந்தமாக மாறியிருக்கின்றது.
இப்ப வேதாந்த சாரம்தான் சைவ சித்தாந்தம் என்று உமாபதி சிவாச்சாரியார் சிவப்பிரகாச நூலிலே நிறுவியதும் உங்களுக்கு தெரியும். அதை நீங்கள் நன்றாக படித்தீர்கள் என்றால் அது உங்களுக்கு நன்றாக புரியும். வேதாந்த சாரம் சைவ சித்தாந்தம் ஆகும். அப்ப வேதாந்தம் என்றால் என்ன? அது வேதத்தின் இறுதி பகுதியாக அமைகின்ற உபநிடதம் உபநிடதம் என்பதை நீங்கள் அறிந்து கொண்டிருப்பீர்கள். அப்ப உபநிடதங்கள் தான் சைவ சித்தாந்த ஞானமாக வெளிப்பட்டு இருக்கின்றது என்பது ஒரு தெளிவான கருத்தாகும். அடுத்து ஆகமங்கள். ஆகமங்கள் என்று கூறுகிற பொழுது சிவாகமங்கள் தான் இதற்கு மூலமானவை. பொதுவாக சிவாகமங்கள் இருபத்தி எட்டு என்று கூறுவார்கள். சிவபெருமானால் அருளப் பெற்றவை சிவாகமங்கள். இதுக்கும் ஞான பரம்பரைகளுக்கும் ஒரு தொடர்பு இருக்கின்றது. இந்த சிவாகமங்கள் இருபத்தி எட்டு ஞானியர்களுக்கு உரைக்கப்பட்டது. அதனை ஞானியர்கள் எண்பத்தி ஒரு பேருக்கு உபதேசித்ததாக மரபு சொல்லுகின்றது. நன் இதை திருமூலர் திருமந்திரத்தில் மிகச் சிறப்பாக சொல்லியிருப்பார். நந்தி அருள் பெற்ற நாதனுரை நாடினின் நந்திகள் நால்வர் சிவயோக மாமுனி மன்று தொழுத பதஞ்சலி வியாக்கிரமர் என்றிருவர் எண்ணோடு எண்மரு மாமி என்று திருமூலர் திருமந்திரத்தில் எட்டு பேருக்கு சிவாகமம் போதிக்கப்பட்டதை சொல்லுகின்றார். சில சைவ நூல்கள் அதை விரித்து அறுபத்தெட்டாக சொல்வதையும் எண்பதாக சொல்வதையும் நாங்கள் வேறு வேறு இடங்களில் காண்கின்றோம். எப்படி இருந்த போதிலும் சிவாகமம் என்பது கைலாய மரபில் இருந்து வந்ததென்பது தெளிவு. இதை திருமூலருடைய திருமந்திர பாடலே எங்களுக்கு சான்றாக சொல்லுகிறது. அது மட்டுமல்லாது இந்த ஆகமங்கள் என்று சொல்லுகிற பொழுது சிவாகமங்கள் என்கின்ற அந்த சிவாகமத்திற்கு மறுபெயர்கள் பல இருக்கின்றது. மந்திரம் என்று சொல்லுவார்கள், தந்திரம் என்று சொல்லுவார்கள், சிவஞானம் என்று சொல்லுவார்கள். முக்கியமான ஒரு பேர் இருக்கிறது, சைவ சித்தாந்தம் என்று கூட சொல்லுவார்கள். அப்ப சிவாகமங்களுக்கு மறுபெயர்களில் ஒன்று சைவ சித்தாந்தமாகும். இதனை நீங்கள் காமிக ஆகமத்தினுடைய உத்தர ஆகமத்தினுடைய பகுதியிலே நீங்கள் கண்டு கொள்ளலாம். சித்தாந்த மந்திர தத் சப்சாத் என்று சொல்லி அந்த மந்திர சுலோகம் சொல்லுகிறது. அப்ப சித்தாந்தம், மந்திரம், தந்திரம் என்று சொல்வது ஆகமத்தின் மறுபெயர்களாம் என்று அந்த ஸ்லோகம் சொல்லுகிறது.
ஆகவே காமிகம் முதல் வாதுளம் ஈறான இருபத்தி எட்டு சிவாகமங்களும் சைவ சித்தாந்தம் என்பதே உண்மையாகும். இதை தவிர வேறு முடிவுகள் கிடையாது. ஏன் நான் கூறுகின்றேன் என்று சொன்னால், இந்த சிவாகமங்கள் ஒவ்வொன்றும் நான்கு பாதங்களை உடையது. சரியாபாதம், கிரியாபாதம், யோகாபாதம், ஞானாபாதம் என்று நான்கு பாதங்களை உடையது. இந்த ஞானாபாதம் என்பதை வித்தியாபாதம் என்று கூட சொல்லுவார்கள். வித்தியாபாதத்தை சைவ சித்தாந்த பாதம் என்றுதான் சொல்லுகிறார்கள். அப்ப சைவ சித்தாந்தம் என்கின்ற கருத்துக்கள் மிகையாக நிரம்பி விளக்கமாக சொல்லுகின்ற இந்த பாதம் ஞானாபாதம் என்று பேசப்படுகிறது. இந்த ஞானாபாதத்தினுடைய விரிவுகளே பதினான்கு மெய்கண்ட சாஸ்திர நூல்களாக பரிணமித்து இருக்கிறது. அப்ப வேத ஆகம மரபுகள் தான் தேவார திருவாசக தோத்திர பாடல்களாகவும், சிவஞான போதம், சிவஞான சித்தியார், இருபாய் இருபகுது, சிவப்பிரகாசம் போன்ற பதினான்கு மெய்கண்ட சாஸ்திர நூல்களாகவும் விளங்கியிருக்கின்றது என்பது கண்கூடாகும். ஆக சைவ சித்தாந்தம் பிரமாணங்களையும் பிரமாண நூல்களையும் கொண்டு அறிவாராய்ச்சி ரீதியாக ஒரு தத்துவமாக வளர்ச்சி பெற்று வந்திருக்கின்றது என்பது இப்பொழுது உங்களுக்கு தெளிவாக புரிந்திருக்கும். மீண்டும் அடுத்த காணொளியில் அடுத்த விடயத்தை நாங்கள் பார்க்கலாம். நன்றி.